ஹைட்ரோ கார்பன்ஸை எடுக்கலாமா கூடாதா? கண்டிப்பா எடுக்கணும். உலகத்துல உள்ள 46% எலக்ட்ரிசிட்டி பாத்தீங்கன்னா பூமியில உள்ள ஆயில் அண்ட் கோலை மட்டும் வச்சு தான் எடுத்துட்டு இருக்கோம். இப்படி நம்மளோட தேவைகளுக்காக பூமியை நோண்டி நோண்டி ஆயில் அண்ட் கோலை எடுத்துட்டே போயிட்டு இருந்தா ஒரு நாள் கண்டிப்பா காலி ஆயிரும். அப்புறம் நம்ம தோண்டி எடுக்கிறதுக்கு ஆயில் அண்ட் கோல் வந்து பூமியில இருந்து இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி நிலைமை ஒண்ணு உருவாச்சுன்னா வீட்டுல லைட் போடவோ டிவி பார்க்கவோ அல்லது வந்து மொபைல் போன் சார்ஜ் பண்ணவோ கண்டிப்பா எலக்ட்ரிசிட்டின்னு ஒண்ணு இருக்காது. இந்த சமயத்துல நமக்கு எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு ஒண்ணு வேணும்னா ஹைட்ரோ கார்பன்ஸ் கண்டிப்பா அவசியம். அந்த நேரத்துல போய் ஹைட்ரோ கார்பன் எடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளால போராட்டம் பண்ண முடியாது. அப்படியே போராட்டம் பண்ண நினைச்சாலும் போராட்ட களத்துக்கு ஆள் சேர்க்கிறது கண்டிப்பா நமக்கு ஃபேஸ்புக், ட்விட்டர் இந்த மாதிரி விஷயங்கள் தேவை. அது தேவையான நம்ம கண்டிப்பா எலக்ட்ரிசிட்டின்னு ஒண்ணு தேவை இல்லையா? சரி, ஓகே. இன்னைக்கு நம்ம போராட்டம் பண்ணிட்டு இந்த ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறவன தமிழ்நாட்டை விட்டு துரத்தி விட்டோம்னு வச்சுக்கலாம். அவன் எப்படியும் அதர் ஸ்டேட்ல போய் அங்க உள்ள விவசாய நிலங்களை நோண்டி இந்த ஹைட்ரோ கார்பன் எடுக்கத்தான் போறான். அப்புறம் ஹைட்ரோ கார்பன்ஸ் கண்டிப்பா அவசியம் அப்படிங்கிற நிலைமை வர்றப்போ தமிழ்நாட்டுக்குள்ள வந்து இங்க உள்ள விவசாய நிலங்களை நோண்டி கண்டிப்பா ஹைட்ரோ கார்பன்ஸ் எடுப்பான். சோ நம்மளோட போராட்டங்கிறது உணர்வுபூர்வமா இருக்குங்கிறத தாண்டி அறிவுபூர்வமா இருக்கணுங்கிறத நான் இங்க பதிவு பண்ண விரும்புறேன். இதுக்கு இந்த ஹைட்ரோ கார்பன்ஸை பத்தி ஒரு சில அறிவியல் உண்மைகள் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, இந்த ஹைட்ரோ கார்பன்னா என்ன? பேர்ல இருந்தே உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஹைட்ரஜனும் கார்பனும் சேர்ந்ததுதான் இந்த ஹைட்ரோ கார்பன். ஒரு கார்பனும் 4 ஹைட்ரஜன் இருந்தா அதுக்கு பேர் மீத்தேன், 2 கார்பனும் 6 ஹைட்ரஜன் இருந்தா ஈத்தேன், 3 கார்பனும் 8 ஹைட்ரஜன் இருந்தா புரோபேன். இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். சரி, இந்த ஹைட்ரோ கார்பன்ஸை எடுத்து என்னதான் பண்ணுவாங்க? ஆர் அதை எடுக்கிறதுக்கான அவசியம் தான் என்ன? உதாரணத்துக்கு ஒரு மீத்தேன் எடுத்துட்டு அதை எரிக்கிறோம்னு வச்சுக்கலாம். இப்படி எரிக்கிறப்போ இந்த மீத்தேன் காத்துல உள்ள 2 ஆக்சிஜன் மாலிகூல்ஸோட ரியாக்ட் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடையும் தண்ணியையும் வெளியே கொடுக்கும். இந்த ரியாக்ஷன் அப்போ மீத்தேன் மாலிகூல்ஸோட பாண்டை உடைக்க தேவையான எனர்ஜியை விட இந்த carbon dioxide and water molecules உருவாகிறப்போ வெளியாகிற எனர்ஜி ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். இதனால ரொம்ப ரொம்ப அதிகமான ஹீட் எனர்ஜி வெளியே வரும். இந்த ஹீட் எனர்ஜியை நம்ம எதையும் ஹீட் பண்றதுக்கோ எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்றதுக்கோ பயன்படுத்திக்கலாம். இதுக்காக தான் நம்மளோட மத்திய அரசு பூமிக்கு அடியில் உள்ள பாறைகளை நிலக்கரியில சிக்கி இருக்க இந்த நேச்சுரல் கேஸை எப்படியாவது எடுக்கணும்னு சொல்லிட்டு methane project, hydro carbon project அப்படின்னு வேற வேற பேர்ல நம்மகிட்ட வந்துட்டு இருக்காங்க. இந்த டெக்னாலஜி வழியா இவங்க எடுக்க போற நேச்சுரல் கேஸ்ல 95% மீத்தேன் கேஸ் தான் இருக்கும். இவங்களோட இன்டென்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மீத்தேன் கேஸை எடுக்கிறது மட்டும்தான். இந்த மீத்தேன் கேஸை எடுக்கிறதுனால விவசாயிகளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும் தெரிஞ்சிருந்தோம். யார் நாசமா போனா எங்களுக்கு என்ன, எங்களுக்கு தேவை மீத்தேன் கேஸ் தான் அப்படிங்கிற நிலைப்பாட்டை எடுத்துட்டு தான் மத்திய அரசு செயல்பட்டு இருக்கு. அதெல்லாம் சரி, இந்த மீத்தேன் கேஸ் அப்படிங்கிறது பூமிக்கு அடியில மட்டும் தான் கொட்டி கிடக்கா, வேற எங்க இருந்து எடுக்கவே முடியாதா என்ன? ஒரு லேட்டஸ்ட் ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா வருஷத்துக்கு சுமார் 14ல இருந்து 25 மில்லியன் டன் வர மீத்தேன் கேஸ் பூமியோட மேல்பரப்புல இருந்து அட்மாஸ்பியருக்கு எஸ்கேப் ஆயிட்டு இருக்கு. இதோட முக்கியமான ஒரு சோர்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா குப்பை. வெளிநாட்டு மக்கள்கிட்ட போய் இந்தியா பத்தி ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா 10ல 4 பேர் வந்து தாஜ்மஹால், கல்ச்சர் இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனா மீதி உள்ள 6 பேர் என்ன சொல்லுவாங்கன்னா குப்பை, சாக்கடை, வறுமை இந்த மாதிரி விஷயங்களோட நாடு அப்படின்னு சொல்லுவான். இது நம்மளால மறுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா முடியாது. ஏன்னா அதான உண்மை. இந்தியாவோட மிகப்பெரிய மாநகராட்சியோட டோட்டல் பட்ஜெட் பாத்தீங்கன்னா 27,000 கோடி. அதுல 2,300 கோடி, எவ்வளோ? 2,300 கோடி ரூபாய் வந்து சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் யூஸ் பண்றாங்க. அதாவது நம்ம பே பண்ற டாக்ஸ்ல அரௌண்ட் 10% டாக்ஸ் பாத்தீங்கன்னா சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் போகுது. இந்த சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்ங்கிறத கவர்மெண்ட் வந்து கான்ட்ராக்டர்ஸ் கொடுக்குது. இந்த கான்ட்ராக்டர்ஸ் இந்த குப்பைகள் எல்லாம் மக்கிற குப்பை, மக்காத குப்பைன்னு பிரிச்சு டிஸ்போஸ் பண்ணணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, எல்லா குப்பையும் அள்ளி கொண்டு போய் டம்பிங் யார்ட்ல கொட்டிட்டு வந்துடுறாங்க. அந்த டம்பிங் யார்டு பாத்தீங்கன்னா 80 அடி 100 அடி அப்படின்னு வளர்ந்துட்டே போகுது. இதே நிலைமை தான் சென்னையிலையும். இப்படி மலை மாதிரி கொட்டி கிடக்க குப்பையில ஒரு டன் குப்பையில இருந்து நம்மால 40 கிலோகிராம் மீத்தேன் வரை எடுக்க முடியும். அதாவது 2 LPG gas cylinder fill பண்ற அளவுக்கு நம்மால மீத்தேன் எடுக்க முடியும். சென்னையில இருந்து மட்டும் சுமார் 4500 டன் குப்பைகள் ஒரு நாளைக்கு சேருது. இந்தியால சுமார் 200 மாநகராட்சிகள் இருக்கு. இந்த 200 மாநகராட்சிகள்ல ஒரு நாளைக்கு 1 லட்சம் டன் குப்பை வரை சேருது. இந்த 1 லட்சம் டன் குப்பைகளை வச்சு 40 லட்சம் கிலோகிராம் மீத்தேன் வரை நம்மளால தயாரிக்க முடியும். இதுல நம்ம முக்கியமா நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் மொத்தம் 44 இடங்கள்ல ஹைட்ராலிக் பிராக்சரிங் மெத்தட் வழியா இந்த மீத்தேன் எடுக்க பிளான் பண்ணிருக்காங்க. இது வழியா அவங்களால ஒரு வருஷத்துக்கு 1 பில்லியன் கிலோகிராம் வரை மீத்தேன் எடுக்க முடியும். ஆனா நம்மகிட்ட இருக்க குப்பைங்களை மட்டும் வச்சு நம்மால 1.5 பில்லியன் கிலோகிராம் வரை நம்மளால மீத்தேன் எடுக்க முடியும். இதையும் தாண்டி மீத்தேன் எடுத்தது போக மீதி உள்ள குப்பைங்களை வச்சு 90 லட்சம் டன் இயற்கை உரங்களை ப்ரொடியூஸ் பண்ணி அதை வச்சுட்டு 45 லட்சம் ஏக்கர் தரிசு நிலங்களை விளைநிலங்களை நம்மளால மாத்த முடியும். குப்பையில இருந்து எஸ்கேப் ஆகி அட்மாஸ்பியர் போற இந்த மீத்தேன் கேஸ் கார்பன் டை ஆக்சைடை விட 20 மடங்கு அதிகமா டெம்பரேச்சரை ட்ராப் பண்ணி வச்சுக்கும். இதனால குளோபல் வார்மிங்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். அதுவே குப்பையில இருந்து நம்ம மீத்தேனை எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மீத்தேன் கேஸ் அட்மாஸ்பியருக்கு போகாது. இதனால குளோபல் வார்மிங்கை கம்மி பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இப்படி குப்பைங்களோட அருமைகளை நல்லாவே தெரிஞ்சுக்கிட்ட ஸ்வீடன் சுமார் 10 லட்சம் டன் வரை குப்பைங்களை பக்கத்து நாடுகள்ல இருந்து இம்போர்ட் பண்ணிருக்காங்க. அமெரிக்கா பாத்தீங்கன்னா சுமார் 500 landfill methane extraction plant run பண்ணி அது வழியா 7 லட்சம் வீடுகளுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி குப்பையில இருந்தே மீத்தேன் எடுத்து அதை வச்சுட்டு விவசாயங்களையும் விவசாயத்தையும் வாழ வைக்க முடியும் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கிறப்போ ஒரு நல்ல கவர்மெண்டா தான் என்ன பண்ணியிருக்கணும், குப்பையில இருந்து அந்த மீத்தேன் எடுத்திருக்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டு விவசாயிங்க வயிற்றுல அடிச்சுட்டு அவங்களோட நிலத்தை நோண்டி மீத்தேன் எடுக்க ட்ரை பண்ண கூடாது. ஸ்வச் பாரத் ஸ்வச் பாரத்னு சொல்லிட்டு குப்பையெல்லாம் கூட்டி ஒரே இடத்துல மலை மாதிரி குமிச்சு வச்சிருந்தா இந்தியா தூய்மை இந்தியா ஆகாது. மக்கள் நல திட்டங்கள்ங்கிறது வந்து ஒரு பகுதி மக்களோட வயிற்றுல அடிச்சுட்டு இன்னொரு பகுதி மக்கள் நல்லா வாழ வைக்கிறது கிடையாது. எல்லா பகுதி மக்கள் நல்லா வாழ்ந்தாதான் அதுக்கு பேர் மக்கள் நல திட்டமே. சோ சரியான வழியில மீத்தேன் எடுத்து மக்களை காப்பாத்துங்க. தப்பான வழியில மீத்தேனை எடுத்து விவசாயிகளை சாகடிச்சிடாதீங்க. அவங்களை ஆல்ரெடி நம்ம சாகடிச்சதே போதும். ஊருக்கு வெளிச்சம் வேணுங்கிறக்கா எங்க வீட்டை கொளுத்திடாதீங்க. We support hydrocarbon extraction, but in the right way.